Hello students, welcome to Shyni Maths. பன்னிரெண்டாம் வகுப்பு பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் பன்னிரெண்டாவது கொஸ்டின் பார்க்கலாம். ஏ இன்டூ ஐந்து மூணு மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு is equal to பதினாலு ஏழு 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 எனில் ஏயை காண்க. இப்போ ஏயோட மதிப்பு தான் கண்டுபிடிக்கணும், சரிங்களா? அதுக்கு ஃபர்ஸ்ட் தந்திருக்கக்கூடிய அணியை பின்னு எடுத்துக்கிறேன். இந்த அணியை பின்னு எடுத்துக்கலாம். அதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. அஞ்சு மூணு மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு. அடுத்த இதை வந்து சீன்னு எடுத்துக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இதுக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா எண்களும் ஏழாம் வாய்ப்பாடில் வரும். அப்போ ஏழை வெளியே எடுத்துடலாம். இப்போ பதினாலு எப்படி எழுதலாம்? ஏழு ரெண்டு பதினாலு. ஏழை வெளியே எடுத்தா பாக்கி ரெண்டு இருக்கும். அடுத்த ஏழு, ஏழை எப்படி எழுதலாம்? ஓர் ஏழு ஏழு. ஏழை வெளியே எடுத்தா பாக்கி ஒன்று இருக்கும். அப்போ ஏழு இருக்கக்கூடிய பிளேஸ்ல ஒன்றுன்னு எழுதிருங்க. இங்கே ஏழு இருக்கு, ஒன்றுன்னு எழுதுங்க. இங்கே ஏழு, அப்போ ஒன்றுன்னு எழுதிக்கோங்க. இப்போ இங்கே ஏ இருக்கு, இதை நான் வந்து பி அப்படின்னு எடுத்துக்கிட்டேன். அப்போ பின்னு எழுதிக்கலாம். Is equal to இதை நம்ம வந்து சின்னு எடுத்திருக்கோம், அப்போ சி. இனி ஏ தானே கண்டுபிடிக்கணும். ஏயை மட்டும் வச்சுக்கோங்க. இங்க சி இருக்கு. இந்த பி சமத்துக்கு அந்த பக்கம் போச்சுன்னா பி இன்வர்ஸா மாறிடும். ஓகேங்களா? எது கண்டுபிடிக்கணுமோ அதை மட்டும் வச்சுக்கோங்க, மற்றதெல்லாம் அந்த பக்கம் கொண்டு போயிருங்க. பி சமத்துக்கு அந்த பக்கம் போச்சுன்னா பி இன்வர்ஸ், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ ஃபர்ஸ்ட் பி இன்வர்ஸ் கண்டுபிடிச்சிக்கிட்டு அடுத்து அதுல பிரதியிடலாம். ஆல்ரெடி ஏ இன்வர்ஸ் ஃபார்முலா பார்த்துருக்கோம். அதுல ஏ இருக்கக்கூடிய பிளேஸ்ல இங்க பி இருக்கு. அப்போ ஃபார்முலா மாத்தி எழுதலாமா? ஒன்று divided by modulus of B into adjoint B. Okay, ஒன்று divided by modulus of B. இங்க ரெண்டு நிறை ரெண்டு நிரல். அப்போ இதோட மாடுலஸ் எப்படி கண்டுபிடிக்கணும்? குறுக்க பெருக்கணும். அஞ்சையும் மைனஸ் ரெண்டையும் பெருக்கணும். பெருக்கும்போது ஒரு மைனஸ்னா அதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. ஐ ரெண்டு பத்து. அடுத்த நடுவில் மைனஸ் வரும். இனி இதை ரெண்டையும் பெருக்கலாம். இங்கே ஒரு மைனஸ், அப்போ இந்த மைனஸும் இந்த மைனஸும் ப்ளஸ் ஆகிடும். பெருக்கும்போது ரெண்டு மைனஸ்னா அது ப்ளஸ் ஆகிடும். அப்புறமாட்டு ஓர் மூணு மூணு. இனி அட்ஜாயிண்ட் பி கண்டுபிடிக்கலாம். அதுவும் அப்படிதான், ரெண்டு நிறை ரெண்டு நிரல். அப்ப என்ன பண்ணணும்? மூலை விட்டத்துல இருக்கக்கூடிய எண்களை இடம் மாத்தணும். மைனஸ் ரெண்டு மேல வரும், ஐந்து கீழே போயிடும். அப்ப எழுதிக்கலாம் மைனஸ் ரெண்டு ஐந்து. இனி இந்த சைடு குறியீடு தான் மாறும். பிளஸ் மூணு மைனஸ் மூணு ஆயிடும். அப்புறம் மைனஸ் ஒன்று பிளஸ் ஒன்னா மாறிடும். சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. இனி ஒன்று டிவைடட் பை ஒரு மைனஸ், ஒரு மைனஸ்னா கழிக்கணும். பத்துல இருந்து மூணா கழிச்சா ஏழு. அப்புறவு பெரிய நம்பர் என்னது? பத்து. அதோட குறியீடு மைனஸ். அப்போ மைனஸ்ன்னு எழுதிருங்க. ஓகே, நீ தான் அப்படி எடுத்து எழுதிக்கலாம். மைனஸ் ரெண்டு மைனஸ் மூணு ஒன்று அஞ்சு. இப்போ நம்ம பி இன்வர்ஸோட மதிப்பு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ இதில் பிரதியிடலாமா? A is equal to first C இருக்கு. அப்போ சிக்கு பதில் இதோட மதிப்பை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். ஏழு, அதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. ரெண்டு ஒன்று ஒன்று ஒன்று. அடுத்த இன்டு பி இன்வர்ஸ், பி இன்வர்ஸுக்கு பதில் அதோட மதிப்பை எடுத்து எழுதிக்கலாம். இதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. ஒன்று டிவைடட் பை மைனஸ் ஏழு இன்டு மைனஸ் ரெண்டு மைனஸ் மூணு ஒன்று அஞ்சு. ஓகே, இப்போ வெளியே இருக்கக்கூடிய எண்களை பெருக்கலாம். ஏழையும் ஒன்றையும் பெருக்குனா ஏழு தான். அடுத்த டிவைடட் பை இங்கே மைனஸ் ஏழுன்னு இருக்கு. மைனஸை நீங்கள் மேலேயும் எழுதிக்கலாம். சரிங்களா? ஏழை கீழே எழுதிருங்க.
இனி இதை ரெண்டையும் பெருக்கலாம். இங்க இருக்கக்கூடிய நிறையையும் இங்க இருக்கக்கூடிய முதல் நிரலையும் பெருக்கலாம். ஓகே, ஈ ரெண்டு நாலு, ஒரு மைனஸ், அப்போ மைனஸ் நாலு. இனி ஓர் ஒன்று ஒன்று, ரெண்டுமே ப்ளஸ், அப்போ ப்ளஸ் ஒன்று. அப்புறமாட்டு இங்க இருக்கக்கூடிய முதல் நிறை, இங்க இருக்கக்கூடிய இரண்டாவது நிரல் பெருக்கலாமா? ஈர் மூணு ஆறு, ஒரு மைனஸ், அப்போ மைனஸ் ஆறு. இனி ஓர் அஞ்சு அஞ்சு, ரெண்டுமே ப்ளஸ், அப்போ ப்ளஸ் அஞ்சு. இனி இங்க இருக்கக்கூடிய இரண்டாவது நிறை முதல் நிரல், ஓர் ரெண்டு ரெண்டு, ஒரு மைனஸ், அப்போ மைனஸ் ரெண்டு. இனி ஓர் ஒன்று ஒன்று, ரெண்டுமே ப்ளஸ், அப்போ ப்ளஸ் ஒன்று. இங்க இருக்கக்கூடிய இரண்டாவது நிறை, இங்க இருக்கக்கூடிய இரண்டாவது நிரல், ஒன்னையும் மைனஸ் மூணையும் பெருக்குனா மைனஸ் மூணு தான். அடுத்த ஓர் அஞ்சு அஞ்சு, ரெண்டும் ப்ளஸ், அப்போ ப்ளஸ் அஞ்சு. ஓகே, இப்போ ஓர் ஏழு ஏழு, ஓர் ஏழு ஏழு, அப்போ பாக்கி என்னது இருக்கு? மைனஸ் ஒன்று. மறந்துடாதுங்க. இப்போ இங்கே மைனஸ் மைனஸ்னா கழிக்கணும். நாலுல இருந்து ஒன்றை கழிச்சா மூணு, கழிச்சு பெரிய எண்ணோட குறியீடு போடணும். பெரிய எண் நாலு, அதோட குறியீடு மைனஸ். இனி இங்கே அதே மாதிரி தான், ஆறுல இருந்து அஞ்சை கழிச்சா ஒன்று, பெரிய எண்ணோட குறியீடு மைனஸ், அப்போ மைனஸ் ஒன்று. இங்கேயும் அப்படிதான், ரெண்டுல இருந்து ஒன்றை கழிச்சா ஒன்று, பெரிய எண்ணோட குறியீடு மைனஸ். அப்புறவு அஞ்சுல இருந்து மூணை கழிச்சா ரெண்டு, இங்கே பெரிய எண்ணோட குறியீடு ப்ளஸ், அப்போ ப்ளஸ்னா குறியீடு போடாண்டா. இப்போ பாருங்க, ஒன்னால உள்ள இருக்கக்கூடியதை பெருக்குனா அதே தான் கிடைக்கும். ஆனா மைனஸால உள்ள பெருக்கினீங்கன்னா மைனஸ் மதிப்பெல்லாம் ப்ளஸ் ஆயிடும், ப்ளஸ் மதிப்பெல்லாம் மைனஸ் ஆயிடும். பெருக்கலாமா? மைனஸ் மூணு ப்ளஸ் மூணு ஆயிடும், மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று ஆயிடும், திரும்பவும் மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று தான். அடுத்த ப்ளஸ் ரெண்டு மைனஸ் ரெண்டு ஆயிடும். சரிங்களா? இதுதான் நம்மளோட ஏ. இப்போ நம்ம ஏயோட மதிப்பை ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டோம். இவ்வளோ தான் இந்த சம். இது உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.